இந்த ஜென்மத்துல பெட்ரோல் டீசல் விலை குறையவே குறையாதா? இஸ்ரேல் செஞ்ச அட்டூழியம். பெட்ரோல் விளையிற பொன்பூமி ஈரான். அங்க இஸ்ரேல் இப்போ சண்டைய ஆரம்பிச்சிருக்கு. இது நம்ம ஊர்ல பெட்ரோல் டீசல் விலையை கண்டிப்பா ஏத்திவிடும். ஏன்னா ஈரான் நமக்கு டோஸ்து. அமெரிக்கா கூட பஞ்சாயத்து இல்லாதப்போ பத்து டாலர் குறைவா கச்சா எண்ணெயை வித்தாங்க. முப்பது நாள் கடன் தர இடத்துல தொண்ணூறு நாள் கடன் கொடுத்தாங்க. அதனால தான் பெட்ரோல் விலை இவ்வளவு நாள் அதிகமாகாம இருந்துச்சு. ஆனா அமெரிக்காக்காரனுக்கு இது பிடிக்காதே. ட்ரம்ப் வந்து ஜேசிபிஓஐ ஒப்பந்தத்தை கிழிச்சு போட்டுட்டாரு. அதனால ஈரான் மேல தடை வந்துச்சு. இரண்டாயிரத்து பத்தொன்பது மே மாதத்தோட ஈரான் கிட்ட எண்ணெய் வாங்குறது நின்னு போச்சு. இப்போ ஒரு பேரல் அறுபத்தேழு டாலர். ஈரான் இருந்திருந்தா ஐம்பத்தி ஏழு டாலருக்கு கிடைச்சிருக்கும். அப்புறம் என்ன, பேச்சுவார்த்தை நடந்து எண்ணெய் கிடைக்கும்னு பார்த்தா நடுவுல இந்த இஸ்ரேல் சண்டைய ஆரம்பிச்சிருக்கு. இத சாக்கா வச்சு ஈரான் மேல இன்னும் தடை போடுவாங்க அமெரிக்கா. அப்புறம் நமக்கு எண்ணெய் கிடைக்கவே கிடைக்காது. ஒருவேளை ஈரான் எண்ணெய் கிடைச்சிருந்தா பெட்ரோல் டீசல் விலை அஞ்சு ரூபாயில இருந்து பத்து ரூபாய் வரை குறைஞ்சிருக்கும். டிரான்ஸ்போர்ட் செலவும் கம்மியா இருக்கும். இப்போ சொல்லுங்க மக்களே, நமக்கு யாரு சாதகமா இருக்காங்க, யாரு பாதகமா இருக்காங்கன்னு.